மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு தினமும் நான் சொல்ற மாதிரி, ஆனா அதுல யாருக்கு என்ன நடக்குது அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா நிதி கொடுக்கறத பத்தி பிரதமர் மோடி வந்து இப்போ ராமேஸ்வரத்தோட அந்த புது பாம்பன் பாலத்தை திறந்து வச்சுட்டு அங்க நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அது வந்து இப்போ ஒரு ஒரு இடத்துல சர்ச்சை ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில ப சிதம்பரம் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, எவ்வளவு கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அது என்ன விஷயம், என்ன சொல்லியிருக்காரு?
நேற்று தினத்துல ராமேஸ்வரம் மக்களுக்காக இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் அந்த பாம்பன் பாலம் திறப்பு விழா வந்து திறந்து விட்டு தமிழ்நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கிறார், நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார் பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லிட்டா அது மிகையாகாது.
ம். ஆமா. ம். ம். ஆமா.
ஏன்னா ஆஹ் இப்ப இந்த இந்த ராமேஸ்வரத்துக்கு பயணம் மேற்கொள்றாங்க, சுற்றுலா பயணிகள்லாம் மேற்கொள்றாங்கல்ல, மண்டபம் வரைக்கும் தான் போக முடியும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலம் வந்து நூற்றி இருபது ஆண்டுகள் பழமை வந்த பழைய மேம்பாலம், அந்த ரயில்வே பாலம் வந்து பழுது அடைந்ததுனால புதிய மேம்பாலம் கட்டுறதுக்காக மண்டபம் வரைக்கும் தான் என்ன பண்ணியிருந்தாங்க, ட்ரெயின் வந்து அது வரைக்கும் தான் போகும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டிருந்தாங்க, பஸ்ஸுகளையும் மற்ற வாகனங்களையும் போறது ரொம்ப கஷ்டமா இருந்தாங்க.
ம். ம்.
ஆனா இப்போ அந்த புதிய பாம்பன் பாலம் திறக்கப்பட்டு ஸ்ட்ரைட்டா ட்ரெயின் விட்டதுனால மக்கள் ரொம்பவே என்ன பண்ணிருக்காங்க, மகிழ்ச்சியா இருந்தாங்க, வரவேற்கிறோம்.
ம். சந்தோஷமா போவாங்க.
அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ஆமா.
ஆனா இந்த பாம்பன் பாலம் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. குறிப்பா மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் அதுல செஞ்சிருக்கிறாரு, என்ன மாதிரி விஷயங்கள் பேசியிருக்கிறாருன்றது ரொம்பவே அரசியல்ல பேசப்பட்டிருக்கு. அதுலதான் நீங்க சொன்ன வந்து விஷயம், அதாவது கடந்த காங்கிரஸ் ஆட்சி செஞ்சாங்களே பத்து வருஷத்துல கொடுத்த நிதியை விட நாங்க ஆட்சி செய்த பத்து வருஷத்துல வந்து மூன்று மடங்கு நாங்க கொடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு கணக்கை வந்து சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி.
ஆமா. ம். ம்.
தமிழ்நாட்டுக்கு வந்து காங்கிரஸ் வந்து அது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த பத்து ஆண்டு காலத்துல கொடுத்த நிதியை விட நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் ஆண்டல இந்த பத்து வருட ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மூன்று மடங்கு நாங்க வந்து அதிகமா கொடுத்திருக்கோம்.
ம்.
ஆனாலும் இங்க இருக்கிறவங்க வந்து எங்களுக்கு நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு அழுகுறாங்க, அழுத அழுதுட்டு போட விடுங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு ஒரு பிரதமர் இந்த அளவுக்கு இழிவா பேசியிருக்கிறாரு. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்கு விளக்கம் கொடுக்கறதுனா ப சிதம்பரம் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அதாவது பொருளாதாரத்துல நீங்க எதுனா ஜிடிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரத்தை நீங்க எடுத்து பாருங்க. இது ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட் கிட்ட நீங்க கேட்டா கூட தெல்ல தெளிவா சொல்லுவாங்க இந்த டி ஜிடிபியோட புள்ளி விவரத்தை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டத்துல நம்ம பொருளாதார நிலை எப்படி இருந்தது, விலைவாசிகள், நாட்டினுடைய விலைவாசிகள் எப்படி இருந்தது, அதை ஒண்ணு கணக்குல எடுத்துக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் நம்முடைய பொருளாதார நிலை எப்படி இருந்தது, அதே போல விலைவாசிகள் எப்படி இருந்தது அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தொள்ளாயிரம் கோடி வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரயில்வேத்துக்காக என்ன பண்ணிருக்காங்க, ஒதுக்கீடு செய்திருக்காங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டு ரயில்வே இதுக்காக ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஆனா ஆனா நம்ம மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க அந்த பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆறாயிரம் கோடி என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க.
ம்.
சோ இது வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு இழைப்பு இழைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்திலேயே நம்மளுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, தொள்ளாயிரம் கோடி கொடுத்திருக்காங்க. ஆனா இவ்வளோ பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு வீழ்ச்சிகள் வந்தும், அதே போல பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு நம்ம அடி வாங்கியும், அதே போல நாட்டுல விலைவாசிகள் ஏறியும் இவ்வளவு கம்மியா தான் நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. இந்த புள்ளி விவரத்தை தான் ப சிதம்பரம் ஐயா வந்து என்ன பண்ணிருக்காரு, தெல்ல தெளிவா சொல்லியிருக்காரு. நீங்க பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கனாலே ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த காலகட்டத்துல வந்து பெட்ரோல் டீசல் விலை மத்த விலைவாசி விலைகள்லாம் எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பெட்ரோல் டீசல் விலைகள் அந்த பொருளாதார நிலை எப்படி இருந்தது அப்படின்றது நீங்க கணக்கு போட்டாலே நம்மளுக்கு வந்து ஒரு தலையை சுத்தும். ஏன்னா இந்த அளவுக்கும் நமக்கு வந்து இழைச்சி இழைப்பு இழுத்திருக்காங்க பாஜக வந்து நம்மளுக்கு ஒரு அநீதி இழைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது மிக ஆகாது. அந்த அளவுக்கு தான் நம்ம பிரதமர் மோடி ஐயாவுடைய நாலேஜ் இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு எழும்புது. அதுவும் மாத்திரம் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் அவமதித்திருக்கிறார். இங்க அழுகுறவங்க அழுதா அழுதுட்டு போட்டா அதை பத்தி கவலை கிடையாது. அப்போ நாட்டு மக்கள் உங்களுக்கு அழுதா உங்களுக்கு கவலை கிடையாதா பிரதமர் மோடி அவர்களே அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழுத தோணுதுல. என்னதான் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு இந்த அளவுக்கு நிதி கொடுத்துட்டேன் இந்த அளவுக்கு நிதி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்ன பண்றீங்க, மாறுதட்டி பேசுகிறீங்க. ஆனா எந்த அளவுக்கு நீங்க நிதி கொடுத்துறீங்கன்ற ஒரு புள்ளி விவரத்தை கொடுங்க.
ஆமா.
அப்படி கொடுத்தீங்கன்னா அது கேட்டா அது அவர்கிட்ட இல்லவே இல்லை. கல்வியான நிதிக்கு தரல, பேரிடத்துக்கான நிதி தரல, அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை தரல. ஸோ நிறைய நிதியை வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட இந்த ரெண்டு லட்சம் கோடி வந்து அவங்க நம்மளுக்கு தரவே இல்லை. ஆனா இருந்தாலும் நான் வாரி கொடுத்துட்டேன் வாரி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது இங்க இன்னொரு பிரச்சனையை எழுப்புறாங்க பாஜக தலைவர்கள். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், இவரை வரவேற்காம நம்ம முதல்வர் ஐயா வந்து ஊட்டியில போயிட்டு குளு குளுன்னு வந்து காத்து வாங்குறாரு, அவர் வந்து சம்மரை வந்து என்ஜாய் பண்றாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவல் வந்து என்ன பண்றாங்க இங்க பரப்பிட்டு இருக்காங்க அண்ணாமலை, அவர் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவங்க.
ம். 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 ம்.
முதல்ல ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும். பிரதமர் மோடி ஐயா எப்படி தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்கறதுக்கு வந்தாரோ, இவங்க சொல்றதெல்லாம் பாருங்க, தமிழ்நாட்டு மேலேயும் தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் தமிழர் மேலேயும் பேரன்பு கொண்ட பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டங்கள் உதவியை கொடுக்கறதுக்கு வராரு. ஆனா இங்க இருக்கிற முதல்வர் வந்து அதை வரவேற்காம போயிறாரு. அப்ப நம்ம முதல்வர் மட்டும் எதுக்கு போனாரு? ஊட்டியில வந்து அவ்வளவு பெரிய மருத்துவமனை, சிம்லாக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அது இந்த மலை பிரதேச குளிர் பிரதேசங்கள சிம்லாக்கு அடுத்தது ஊட்டியில தான் வந்து பெரிய மருத்துவமனை இருக்கு அப்படின்ற அந்த வரலாற்று மிக்க அந்த மருத்துவமனை திறக்கிறதுக்கு தான் நம்ம போனாரு.
ஆமா.
அது மாத்திரம் இல்ல, அந்த மலைவாழ் மக்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டு மனைகளை கொடுக்கறதுக்காக தான் நம்ம முதல்வர் போனார். நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக தான் நம்ம முதல்வர் போனாரு. கண்டி சும்மா அங்க போயிட்டு என்ஜாய் பண்ணணும், குழு குழு காத்து வரணும் வாங்கணும் அப்படின்னு நாவோ அவர்ல வந்து குழு குழு காத்து வாங்காத மாதிரி இவங்க நவோ புதுசா ஊட்டியில தான் போயிட்டு குழு குழுன்னு காத்து வாங்குற மாதிரியும் இவங்க வந்து பேசியிருக்காங்க. சரி, ஓகே, நீங்க கோவப்படுறீங்களே பிரதமர் மோடிங்க தமிழ்நாட்டுக்கு வந்து வரும்போது நம்ம முதல்வர் வந்து வரவேற்கல அப்படின்னு, இதே கோவம் தமிழ்நாட்டுக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் அநீதி இழைக்கும் போது இவங்களுக்கு கோபம் இருந்துச்சா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஆமா.
இங்க இருக்கிற தமிழ்நாட்டுக்கு மாணவர்கள் கல்விக் கொள்கையில கையை வச்சாங்க, அப்ப இவங்க கோவம் எங்க போச்சு? அதே போல நம்மளுக்கு தர வேண்டிய நிதியை தரல, அப்ப இவங்களால கேட்க முடியல, அப்ப இந்த கோவம் எங்க போச்சு? எவ்வளவு பேரிடர் நடந்தது, அப்ப எவ்வளவு தொகையை நம்ம கேட்டோம், அவங்க தரவே இல்லை, அப்ப உங்க கோவம்லாம் எங்க போச்சு அப்படின்னு. தொகுதி மறுவரையில நம்மளுக்கு எந்த அளவுக்கு அநீதி இழைக்கிறாங்க அதை குறித்து நம்ம முதல்வர் வந்து பேசினார். அப்போ உங்க கோபம் எங்க போச்சு? தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து தமிழுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அநீதியையும் ஒரு விதமான ஒருதலை பட்சமும் தொடர்ந்து இழைக்கின்றாங்க பாஜக அரசு. அப்பெல்லாம் உங்க கோபம் எங்க போச்சு?
நீட் தேர்வால எவ்வளவு இத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆஹ் நீட் தேர்வால எத்தனை பேர் செத்தாங்க, அப்பெல்லாம் எங்க போச்சு உங்க கோபம் அப்படின்னு கேட்டா ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா இப்ப வந்து இவங்க பாரத பிரதமர் வந்துட்டாரு, இவங்க தலைவர் வந்துட்டாரு, இவரை வரவேற்கல, அதனால வந்து இவங்க வந்து உங்களுக்கு கோபம் வந்து பொத்துக்குன்னு வருது. அப்ப மத்த விஷயத்துல உங்களுக்கு கோபம் பொத்துக்குன்னு வரல, உங்களுக்கு குத்துனா ஊசி, உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி எல்லாம் நீங்க பேசக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டனத்தை இது மூலியமா நம்ம வந்து என்ன பண்றோம், தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும் நம்ம முன்வைக்கிறோம்.
ஆமா
அதுக்கப்புறம் நம்ம பிரதமரை வந்து பார்த்து முதல்வர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சரி ஓகேப்பா, ஆஹ் இங்க தொகுதி மறுவரைக்கு நாங்க வந்து டைம் கேட்டோம். நாங்க இந்த தொகுதி மறுவரையில தென் மாநிலங்களுக்கு குறிப்பா தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைக்கிறீங்க. சோ இதை குறித்து வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏழு மாநிலத்திலிருந்து இருபத்தி ரெண்டு கட்சிகள் கிட்ட தலைவர்கள் கிட்ட நாங்க கருத்து கணிப்பு கேட்டோம். இந்த ஆலோசனையில மேற்கொண்டு ஒரு சில தீர்மானங்களை நிறைவேற்றணும். இந்த தீர்மானத்தை எல்லாம் பிரதமர் கிட்ட கொடுத்து எங்களுக்கு வந்து ஆலோசனை பண்றதுக்கு நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தை கேட்டோம். ஆனா நீ நேரத்தை கொடுக்கலையே. இந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் என்ன பண்ணிருக்காரு, ஊட்டில இருந்து அவருக்கு முன்வைத்திருக்காரு. சோ நம்மளுக்கு சாமானியமான நம்ம நம்ம மக்கள் சாமானிய மக்களா இருக்கணும்னு வச்சுக்க, நம்மளுக்கே வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் தோணும்.
ஆமா
இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து நான் உங்க உங்ககிட்ட வந்து ஒரு ஹெல்ப் கேட்கிறேன், நீங்க வந்து எனக்கு செய்யல, ஆனா உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்ன கூடும்போது நான் எப்படி வருவேன்?
ஆமா
அதே மாதிரிதான் இங்க நடக்கும்.
ம்
தமிழ்நாட்டுக்காக இப்ப முதல்வரையா வந்து தன்னோட சுயநலத்துக்காக போயிட்டு இப்ப எடப்பாடி பழனிசாமி போயிட்டு அமித்ஷா காலில் விழுந்தார்ல, அவரு கேஸ் எல்லாம் இருக்குது, இந்த என் மருமக மேல இருக்கு, என் பையன் மேல இருக்கிற கேஸையும் என் சம்பந்தி மேல இருக்கிற கேஸையும் நீங்க விடுதலை பண்ணணும், அதே மாதிரி முன்னாள் மத்திய அமைச்சர்கள் மேல இருக்கிற கேஸ் எல்லாம் நீங்க வந்து ஒண்ணுமே கண்டுக்காம இருந்தா நான் பாஜக கூட கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்தார்ல, அது போல வந்து முதல்வர் ஐயா போயிட்டு என்ன பண்ணல, பாஜக கிட்ட போய் உதவி கேட்கல.
ஆமா
தமிழ்நாட்டுக்கு நீங்க அநீதி இழைக்கிறீங்க, தமிழ்நாட்டு தொகுதி மறுவரையில நீங்க கையை வைக்கிறீங்க, இதை குறித்து பேசுறதுக்கு உங்ககிட்ட டைம் கேட்டா நீங்க டைமே தரல. அப்ப எந்த இதுல உங்களுக்கு வந்து எந்த விதத்துல வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாடு வந்து முதல்வரை வந்து உங்களை சந்திக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படின்ற ஒரு சாமானிய மக்களுக்கு இருக்கிற கேள்விதான் நம்ம வந்து என்ன பண்றோம், முன்வைக்கிறோம்.
ம்
சோ இதுக்கெல்லாம் பாஜக கிட்ட பதில் இருக்கிறதுனா இல்லவே இல்லை. எப்பவுமே அவங்க பொய்களையும் பொய்கள் பிரச்சாரத்தையும் முன்வைக்கிறதுக்கு ஒரு விஷயமா தான் இருக்கு. இங்க இருக்கிற மாநில தலைவர்கள் பாஜக தலைவர்கள் பொய் சொல்றாங்கன்னா இவர் head of the department Modi அவர்கள், அதனால அவர் வந்து தலைமையான பொய்களை சொல்றாரு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ஸோ ஒரு தமிழ்நாட்டுல வந்து தமிழ் மக்கள் அழுதா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி மோடி பேசியிருக்கிறதே வந்துட்டு ஃபர்ஸ்ட் பெரிய சர்ச்சையா போய்கிட்டு இருக்கு. ஸோ அதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்றதுமே வந்துட்டு கண்டிப்பா இப்ப மக்கள் தெரிஞ்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து பாஜக வந்து அநீதியை தான் இழைச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அது அவங்களுக்கு தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்றது தெரியல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போனாங்க, சந்திச்சாங்க, வந்தாங்க, sengottaiyan போனார், இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும்போது சட்டசபைக்கு வந்து இவங்க எல்லாரும் வந்து ஒரு பேட்ஜ் அணிஞ்சிட்டு வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சோ அதனால வந்து ரொம்ப ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு சட்டசபையில. அவங்கள வந்துட்டு ஒரு நாள் சஸ்பெண்டுமே அப்பாவு பண்ணியிருக்காரு. சோ அது என்ன விஷயம்?
அதாவது சட்டசபையில வந்து எதிர்கட்சி ஒரு பிரதான எதிர்கட்சியா நின்னு இது வரைக்கும் மக்களுக்காக நின்னு குரல் கொடுத்திருக்காங்களா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா இல்லவே இல்லை.
ம் ம்
இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் செஞ்சாங்க.
ம் ஆமா.
யார் அந்த சார், அண்ணாமலை பல்கலைக்கழக விவகாரத்துல அந்த மாணவிக்கு நடந்த அந்த கொடுமையில யார் அந்த சார் அப்படின்னு ஒண்ணு கேட்டாங்க.
ம் ஆமா.
அதுவும் அப்படியே அப்படியே பேசி பேசி நிறைய சார்கள் அவங்க அதிமுகல இருந்து வெளிப்பட்டதுனால அதை அப்படியே மூடி மறைச்சாங்க.
ம்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த தியாகி யார் அப்படின்ற ஒரு பேட்சையும் பதாகைகள் எடுத்துட்டு வந்து சட்டமன்றத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, பிரச்சனை பண்ணிருக்காங்க. டாஸ்மாக் விவகாரத்தை குறித்து தான் அவங்க என்ன பண்றாங்க கேக்குறாங்க.
ம்
முதல்ல இந்த டாஸ்மாக் விவகாரம் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு சொல்றாங்களே, இந்த டாஸ்மாக் விவகாரத்துல பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாற்பது வழக்கு பதிவாயிருக்கு. இந்த டாஸ்மாக் மேலே நாற்பது வழக்கு பதிவாயிருக்கு. இதுல முப்பத்தி நான்கு வழக்கு யார் மேல பதிவு செஞ்சிருக்காங்கன்னா அதிமுக கவர்மெண்ட் மேலதான் முப்பத்தி நான்கு வழக்கு பதிவாயிருக்கு. அப்படி இப்படி நீங்க பாத்தீங்கன்னா கூட இப்ப இருக்கிற அமைச்சர் செந்தில் பாலாஜி மேல பெருசா வந்து என்ன பண்ணுது, எஃபெக்ட் ஆகாது. ஆனா இந்த விஷயத்தை தோண்டி எடுத்தா முழுக்க முழுக்க மாட்ட போறது வந்து பாத்தீங்கன்னா அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் முன்னாள் முதல்வராகி எடப்பாடி பழனிசாமி தான் மாட்டுவாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. சோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க கட்சிக்குள்ள ஒரு விஷயம் நடக்குது இல்ல. இப்ப உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா Sengottaiyan வந்து நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரு.
ஆமா. ம்
இந்த கேள்வியை கேட்கும் போது ஐயாக்கு அப்படியே கோபம் பொத்துக்கிட்டு வருது.
ஆமா.
நாட்டுக்கு ரொம்ப முக்கியமா, என்ன மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க என்ன மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? அது அதே போலதான் அவரையும் கேள்வி கேட்கிறேன். இப்ப நாட்டுக்கு அந்த தியாகி யாருன்னு சொல்றது முக்கியமா?
ம்
வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா போச்சு, நீங்க எதனா குரல் கொடுத்தீங்களா?
ம்
நீங்க எதனா வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் எங்க விஜயே அறகுறையா நின்னு ஒரு கண்டன போராட்டத்தை என்ன பண்ணிட்டாரு, நடத்தி முடிச்சிட்டாரு.
ம் ஆமா.
அவங்களுக்கு விஷயம் தெரியுதோ தெரியலையோ, இல்ல சந்து முடுக்க ஓடுனாங்களோ ஓடலையோ, ஏதோ ஒரு விஷயத்த வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு அறகுறையா என்ன பண்ணிட்டாரு, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டாரு. பிரதான எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லி பீத்திக்கிற எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதனா ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை பண்ணாரா, மறியல் போராட்டம் பண்ணாரா?
இல்ல.
நாட்டுக்கு எது முக்கியமானது அதை பார்க்காம இப்ப அந்த தியாகி யாருன்னு கண்டுபிடிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க, என்ன கிழிக்க போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன்னாடி வருதுல்ல.
ம்
சோ இப்ப இவர் என்ன சொல்றாரு, இவங்க கட்சி உட்கட்சி பூசலை பத்தி பேசும்போது கோபம் பொத்துக்கிட்டு வருது, இப்ப நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான. அதே போலதான் கேட்கிறோம், இப்ப இது இந்த நாட்டுக்கு முக்கியமா? வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாக்கு நீங்க என்ன பண்ணீங்க? நீட்டு தேர்வு ரத்து செய்ய போறாங்க, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாரு முதல்வர் ஐயா, அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கேள்விகள்.
ஆமா.
நாட்டுக்கு முக்கியமானது, மக்களுக்கு முக்கியமானதை வந்து நீங்க கோரிக்கை வச்சு சட்டமன்றத்தையே நீங்க முடக்கினா கூட அதுல ஒரு நல்லது இருக்கும். பரவாயில்லப்பா, மக்களுக்காக வந்து இவர் பேசுறாரு, நாட்டுக்காக இவர் வந்து பேசுறாரு, சட்டமன்றத்தையே முடக்கிறாரு அப்படின்ற ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். ஆனா இவங்க தொடர்ந்து திமுக அரசு குற்றம் சாட்டணும், திமுகவை வந்து எப்படியாச்சுன்னா ஒரு குறை சொல்லணும், எதனா ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவே யார் அந்த சார் போய் இப்ப அந்த தியாகி யார் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இவங்க வந்து என்ன பண்றாங்க, முயற்சிக்கிறாங்க.
ம்
இவங்களுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்ப நிர்மலா சீதாராமன் sengottaiyan போய் சந்திக்கிறாரு. ஏன் சந்திக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, ஜிஎஸ்டி விவகாரத்தை விவகாரமா நான் வந்து நிர்மலா சீதாராமன் சந்தித்தேன், கட்சி ரீதியா வந்து நான் போயிட்டு என்ன பண்ணேன், பாஜக அமித்ஷாவை சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயம் சொல்றாரு.
ம்.
சோ இவங்களுக்குள்ளேயே ஒரு சில முரண்பாடுகள்லாம் இருக்கு. வைகை செல்வன் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, sengottaiyan மேல நிச்சயமா வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும், அவர் அதிமுக இருந்து தூக்கி எறியப்படுவார், திடீர்னு மௌனம் காத்திருந்த எடப்பாடி பழனிசாமி இனிமேல் மௌனம் காக்க மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வைக்கிறார். சோ எடப்பாடி பழனிசாமி sengottaiyan மேல கையை வச்சா அதிமுக எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி முழுசா அறிஞ்சிருக்காரு. முக்கியமா கொங்கு மண்டலத்துல எந்த மாதிரி ஒரு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு நல்லாவே தெரியும்.
ம்.
அதனாலவே sengottaiyan மேல கையை வைக்க மாட்டார். இந்த விஷயத்தை எப்படி அப்படியே அமைதியா எடுத்துன்னு போயிட்டு கூட்டணியில வந்து இணைக்கிற வரைக்கும், பாஜக கூட இணைக்கிற வரைக்கும் இதை எப்படி சுமூகமா எடுத்துட்டு போவாரு அப்படின்றதுதான் எல்லாமே எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த தியாகி யார் அப்படின்றத கேள்வி கேட்டாங்க.
ஆமா.
இதற்கு முதல்வர் ஐயா வந்து என்ன பண்ணிருக்காரு, தெல்ல தெளிவா ஒரு பதில சொல்லியிருக்காரு. யார் அந்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து கேட்கிறாங்க. அந்த நிர்பந்தத்துக்காகவே நான் சொல்றேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆரால் தொடங்கப்பட்ட உருவாக்கப்பட்ட இந்த டாஸ்மாக், அம்மையார் ஜெயலலிதாவால வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த டாஸ்மாக், எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில வகுக்கப்பட்ட கொள்கைகள் ரீதியா தான் இது அப்படியே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. புதுசா வந்து திமுக வந்து என்ன பண்ணல, ஒரு கொள்கை வந்து அவங்க என்ன பண்ணல, வகுக்கவே இல்லை டாஸ்மாக் விவகாரத்துல. எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சியில வகுக்கப்பட்ட கொள்கைகள் தான் தொடர்ந்து நடக்கப்பட்டிருக்கு. சோ இந்த தியாகிகள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக தான் அந்த தியாகிகள் அப்படின்ற ஒரு விவகாரத்தை சொல்லிட்டு, அதாவது தன்னுக்காகவும் அதாவது தனக்காகவும் தன்னுடைய சுயநலத்துக்காகவும் கட்சியை வந்து ஒரு பொருட்படுத்தாம பாஜக காலில் போய் விழுந்து கிடக்கிற எடப்பாடி பழனிசாமியை பார்த்து அந்த தொண்டர்கள்லாம் கேட்கறாங்க, நாங்க தான் இந்த தியாகி அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் என்ன பண்ணிருக்காரு, பதிவு பண்ணிருக்காரு.
ம்.
சோ அந்த தியாகிகள்லாம் இவங்க தான், அதிமுக காரர் தான் அந்த தியாகிகள், வேற தியா வேற யார் அந்த தியாகிகள் அப்படின்ற பதிலடியும் நம்ம முதல்வரையா கொடுத்திருக்காரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது சட்டசபையில இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி டீம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. ஆனா sengottaiyan மட்டும் சிங்களாலா நின்னு தன்னுடைய தொகுதி மக்களுக்காக என்ன பண்ணிருக்காரு, போராடி இருக்காரு.
உட்கார்ந்து பேசியிருக்காரு.
இதுதான் பேசப்படுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஒரு சுயநலத்துக்காக ஒரு ப்ராப்ளத்தை ஏற்படுத்துறீங்க.
ம்.
ஆனா sengottaiyan தனி மனிதன் தன்னுடைய தொகுதி மக்களுக்காக எனக்காக வாக்களிச்சிருக்காங்க ஐயா, அந்த தொகுதி மக்களுக்காக நான் எதனா ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தொகுதி மக்களுக்காக நின்னு போராடி இருக்காருல்ல உங்க கூட வராம, அந்த விஷயத்தை பாராட்டத்தக்கதா இருக்கு.
ம். ம்.
என்னதான் இவங்களுக்கு முற்று மோதலும் இல்ல, எங்களுக்குள்ள சண்டை இல்ல, நாங்க சுமூகமா தான் போயிட்டு இருக்கோம், எங்களுக்குள்ள உட்கட்சி பூசல் இல்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வெளியில வந்து சொன்னாலும், இல்ல இல்ல எனக்கு எடப்பாடி பழனிசாமி சண்டை தான், நாங்க ரெண்டு பேரும் வார்த்தையினால இல்ல நேரடியாவே முட்டி மோதிக்கிறோம், இதுக்கு சிறந்த ஆதாரம் உதாரணம் இதுதான்ப்பா, அவங்க வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க, நான் வெளிநடப்பு செய்யல, நான் என் தொகுதி மக்களுக்காக நின்னு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியால நின்னு பேசுறாருல. இதுல இருந்தே தெரியுது அதிமுக ஒரு பெரிய பூகம்பம் வரப்போகுது, செங்கோட்டையனால வரப்போகுது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஏற்கனவே பரவலான ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வராத பட்சத்துல, அதுவும் இல்லாம ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சசிகலா சேர்க்காத பட்சத்துல Sengottaiyan முன்வைத்து அவரை பொதுச் செயலாளர் ஆக்கி எடப்பாடி பழனிசாமி தூக்கி வெளியே போட்டுட்டு இவங்க எல்லாரையும் ஒன்றிணைத்து அதிமுகவா பாஜகவோட கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை சந்திக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் வெளியே போயிட்டு இருக்கு. இதற்கு ஒவ்வொரு நாளும் காய்களை நகர்த்திட்டு வராங்க பாஜக அப்படின்றதுனா இதுவும் ஒரு விஷயம். ஏன்னா மத்த டைம்ல இதுக்கு முன்னாடி நடந்த இத்தனை நாட்கள் முன்னாடி வெளிநடப்பு செஞ்சாங்கன்னா இவரு வந்து வெளிநடப்பு செஞ்சிருவாரு.
ஆமா. ம்.
ஆனா இன்னைக்கு வெளிநடப்பு செய்யாம சிங்களாலா நின்னு எடப்பாடிக்கு எதிராக வந்து சட்டசபையில நின்னு பேசுறாருன்னா அப்ப இவங்களுக்குள்ள சண்டை வந்து ரொம்ப முற்றி போயிருச்சு.
ம். உட்கார்ந்துருக்காரு.
கூடிய விரைவில் எல்லா சண்டையும் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வந்து வெளியே வரும் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ஓகே. ஸோ நம்ம இது வரைக்கும் வந்து வெளியில தான் அரசியல்ல முக்கோண அரசியல் அப்படின்னு பார்த்தோம், முக்கோண கட்சிகள், ஸோ மும்முனை போட்டிகள் அப்படின்லாம் வந்து பார்த்தோம். அந்த வகையில வந்து அதிமுகக்குள்ளவே ஆல்ரெடி முக்கோணமா இருந்தது. இப்போ வந்து செங்கோட்டையனால திரும்பவும் அது இன்னும் பல மடங்கா பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ எடப்பாடி அவர்களுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பர்சனா மேபி செங்கோட்டையன் வரலாம். ஸோ அதிமுகல அடுத்த அதிரடி மாற்றங்களா என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்து
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு நம்ம அரசு நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.